திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அருகே மகனை கொன்ற இளைஞரை மகனின் பிறந்த நாளிலேயே கொன்ற தந்தை நீதிமன்றத்தில் சரணடைந்தார். பழிக்கு பழி கொலை சம்பவத்தின் பகீர் பின்னணி என்ன?
திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியை அடுத்த அம்பலூர் பகுதியைச் சேர்ந்தவர் ஜெயராகவன். இவரது இளைய மகன் நரசிம்மன். மணல் கொள்ளை தொடர்பாக ஏற்பட்ட மோதலில் அம்பலூர் பகுதியைச் சேர்ந்த அசோக்குமார் மற்றும் அவரது நண்பர்கள் சேர்ந்து கடந்த ஜனவரி ஐந்தாம் தேதி நரசிம்மனை அடித்து கொலை செய்ததாக கூறப்படுகிறது. நரசிம்மனின் உடலை வாணியம்பாடி நெக்குந்தி பகுதியில் உள்ள ரயில்வே தண்டவாளத்தில் கொலையாளிகள் வீசிச் சென்றுள்ளனர். இந்த கொலை வழக்கு தொடர்பாக சிறுவன் உட்பட ஐந்து பேர் கைது செய்யப்பட்டு வேலூர் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டனர். இந்நிலையில் கொலை வழக்கில் கைதான அசோக்குமார் சிறையில் இருந்து ஜாமீனில் வெளிவந்துள்ளார். கொல்லப்பட்ட நரசிம்மனின் தந்தை மற்றும் மூத்த மகன் பெருமாள் ஆகியோர் பழிக்கு பழிவாங்க காத்திருந்தனர். அசோக்குமார் ஜாமீனில் வந்திருப்பதாக தகவல் கிடைத்ததும் அவரை கொலை செய்ய திட்டம் தீட்ட ஆரம்பித்தனர். பெருமாள் தனது நண்பர்களான தனுஷ், அரவிந்த் உட்பட ஏழு பேரை அழைத்துக் கொண்டு அசோக்குமாரை கொலை செய்ய ஸ்கெட்ச் போட்டுள்ளார். நேரம் பார்த்து காத்திருந்த அவர்கள் கடந்த ஜூலை மூன்றாம் தேதி இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த அசோக்குமாரை மடக்கி பிடித்துள்ளனர். அவரது கைகால்களை கட்டி போட்டு கொடையாஞ்சி பாலாற்று பகுதிக்கு கொண்டு சென்றுள்ளனர். அங்கு அசோக்குமாரை சரமாரியாக தாக்கிய கும்பல் அவரது தலையில் கல்லை போட்டு கொலை செய்ய முயற்சி செய்துள்ளனர். அப்போது அசோக்குமார் இறந்துவிட்டதாக கருதி பெருமாள் மற்றும் அவரது நண்பர்கள் அங்கிருந்து சென்று விட்டனர். அசோக்குமார் ரத்த வெள்ளத்தில் கிடப்பதை பார்த்த அப்பகுதி மக்கள் அவரது உறவினர்களுக்கு தகவல் கொடுத்துள்ளனர். விரைந்து வந்த அவர்கள் அசோக்குமாரை மீட்டு சிகிச்சைக்காக வாணியம்பாடி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். பின்னர் அங்கிருந்து வேலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். இச்சம்பவம் குறித்து அம்பலூர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விஷ்ணு, இளவரசன் என இருவரை கைது செய்தனர். முக்கிய குற்றவாளியான பெருமாளும் அவரது நண்பர்கள் தனுஷ் மற்றும் அரவிந்த் ஆகியோர் வாணியம்பாடி குற்றவியல் நீதிமன்றத்தில் சரணடைந்தனர். இந்நிலையில் சிகிச்சை பெற்று வந்த அசோக்குமார் கடந்த எட்டாம் தேதி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதையடுத்து கொலை வழக்கு பதிவு செய்த போலீசார் மற்ற குற்றவாளிகளை தீவிரமாக தேடி வந்த நிலையில் இந்த கொலைக்கு திட்டம் போட்டு கொடுத்த நரசிம்மனின் தந்தை ஜெயராகவன் வாணியம்பாடி குற்றவியல் நீதிமன்றத்தில் சரணடைந்தார். இளைய மகனை கொலை செய்த நபரை மூத்த மகனின் நண்பர்களை வைத்து திட்டமிட்டு கொலையை அரங்கேற்றியதாக பகீர் வாக்குமூலம் அளித்தார். இந்த பழிக்கு பழி கொலை சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.